பிரபலமாயிட்டாலே சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காம போகலாம். ஆனால் தன்னுடைய தொகுப்பாளர் பணியின் மூலமாக தமிழ் மக்களிடத்தில் நல்ல வரவேற்பை பெற்றவங்க தான் ஆங்கர் பிரியங்கா. இவங்களுக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே இணையதளத்தில் இருக்காங்க. ஊடக வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு பிறகு பிரியங்காவுடைய வாழ்க்கை குறித்து பலருக்கும் தெரிந்தது தான். குறிப்பாக அவருடைய முதல் திருமணம் பிரவீன்குமார் அப்படிங்கிறவரோட கடந்த 2016ஆம் ஆண்டு நடைபெற்றது. அவர்கள் கடந்த 2022வது ஆண்டு பிரிந்து விட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில தான் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவுற விஷயம் என்ன அப்படின்னா, பிரியங்கா அவர்கள் செய்து கொண்ட இரண்டாவது திருமணம். அவங்க வந்து இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் பலரும் விரும்பினாங்க. இன்னும் சொல்ல போனால் அதை நேரடியாக பிரியங்கா கிட்டையும் சொன்னாங்க. அப்படி பிரியங்காவுடைய இரண்டாவது திருமணம் குறித்து vj archana ஒரு தடவை வந்து பேசியிருந்தாங்க. அதை வாழ்த்து போலவும் சொல்லியிருந்தாங்க. தற்போது பிரியங்கா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதால் அர்ச்சனாவுடைய சொல் வந்து பலிக்க போகுது அப்படின்னு இணையவாசிகள் மற்றும் பிரியங்காவுடைய ரசிகர்கள், அவங்களுடைய ஃபேன்ஸ் மற்றும் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே சோஷியல் மீடியாக்களில் வந்து பதிவாக வெளியிட்டு வரதை நம்ம வந்து பார்க்க முடியுது. அர்ச்சனா சொல்லும்போது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, உருகி உருகி காதலிக்கும் ஒருத்தன் வரணும், வருவான், குதிரையில் உன்னை வலம் வர செய்வானான்னு எனக்கு தெரியவில்லை, உனது பாதத்தில் இருப்பவனாக அவன் இருப்பான், அப்படியான ஒருவனுக்காக காத்திருப்பவள் நீ, அவன் உன்னை காதலிக்க வேண்டும், அவன் உனக்கு ஒரு குழந்தை கொடுக்க வேண்டும், இந்த உலகத்தின் முன்னால் லயன் கிங் படத்தில் சிம்பாவை தூக்கி காட்டுவது போல இது பிரியங்காவின் மகள், இது பிரியங்காவின் மகன் என காட்ட வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதற்காக நான் வாழ்த்துகிறேன், பிரார்த்திக்கவும் செய்கிறேன். அந்த மலைக்கு மேல் குழந்தையை காட்டும்போது கீழே பல்லாயிரக்கணக்கான மிருகங்கள் இருக்கும், அதில் வயதான குரங்கு ஒன்று இருக்கும். அந்த வயதான குரங்காக நான் அங்கே நின்று கொண்டாடுவேன். அப்போது நான் பேரன்போடு அது என் குழந்தை என கூறுவேன். உனது மகிழ்ச்சிக்காக நான் வாழ்த்துகிறேன், விரும்புகிறேன், அளவில்லாத மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு அர்ச்சனா அவர்கள் அந்த பதிவில் வந்து சொல்லியிருப்பாங்க. குறையே இல்லாத ஒரு அன்பான வாழ்க்கை, 16 செல்வங்களும் பெற்று என்றைக்குமே கண்ணீர் என்பது உன் கண்களில் இருந்து வருகிறது என்றால் அது சந்தோஷத்திலும் பூரிப்பிலும் மட்டுமே உனக்கு வர வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். நாங்கள் எல்லோரும் வேண்டிக் கொள்கிறோம். We love you அப்படின்னு அதில் வந்து வாழ்த்திருப்பாங்க. இவங்களுடைய இந்த வாழ்த்து வந்து தற்போது இணையதளத்தில் வேகமாக பரவிட்டு வருது. மேலும் பிரியங்காவுடைய ரசிகர்கள் அர்ச்சனா சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றா நிறைவேறிட்டு வருது, மற்ற வார்த்தைகளும் சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுட்டு வர்றாங்க. நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.